சார்த்தான் சார்த்தான் என்று பழைய ஏற்பாட்டில் ஆதி ஆரம்ப அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன பின் வெளிப்படுத்தின சோசியேஷனத்தில் அவனை பற்றி பேசிய பட்டிருக்கிறது புதிய ஏற்பாட்டின் ஆரம்பத்தில் அவனை பற்றி ஒரு சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது நிருபங்களில் அவன் அழிக்கப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சாத்தான் இந்த வார்த்தை இன்று கிறிஸ்தவர்களை கலவரப்படுத்துகிற வார்த்தை அவர்கள் அதிகமாக ஜெபிக்க பண்ணுகிற வார்த்தை இந்த இடத்தில் சாத்தான் இருப்பான் இதற்காக இந்த இடத்துலேருந்து இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பிஸ்வாசை வளர்த்து விரட்டுகிற பிதாவை அவர்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டில் அவர்கள் ஜமன் பண்ணுகிற ஜபத்தில் அவர்கள் எங்கேயாவது போக வேண்டுமானால் அவர்களோட வாகனம் அதற்கு பாதுகாப்பு அவர்கள் ஒரு வேலை செய்வார்கள் ஆனால் அதற்கு பாதுகாப்பு அவர்கள் பிரசங்கம் பண்ணுவானால் அதற்கு பாதுகாப்பு இப்படியாக சாத்தானை குறித்தே அவர்கள் அதிகமாக ஜபம் பண்ணுமாவது எனக்கு ஒரு சிந்தனை வாய்ந்தது ஏன் இந்த சாத்தானை குறித்தே அவர்கள் அதிகமாக ஜபிக்கிறார்கள் நாங்கள் பிரசங்கம் பண்ண போகிறோம் பிதாவே இந்த சாத்தானை கட்டும் அவன் தலையிட விடாதேறம் ஏன் தேவன் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாரு சாத்தானை என் கட்ட மாட்டேங்கிறாரு இவங்க போய் கட்டுன்னு சொன்னபோது தான் அவர் கட்டுறாரு இதெல்லாம் எனக்கு விளங்காமல் இருந்தது உண்மையிலே சாத்தானை பற்றி அவங்க கிறிஸ்தவர்கள் பேசுகிறாரு அதை கேட்டு எனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு அதிகமாக பயந்தாங்க நான் படுத்துக்கும் போது சாத்தா மேலே வந்து உட்காந்துருவானோ அப்படி நினச்சேன் என் மேலே வந்து உட்கார்ந்தான் என்னை தூங்க விட மாட்டானோ அப்படி நினச்சேன் என்னை தூங்க விட மாட்டேன் தூங்க விட மாட்டான் இப்போ பரிச்சை எழுதிட்டே இருக்கிறேன் என்னை படிக்காதபடி எழுத விடாத அப்படி தடுத்துருவானோ அப்படி நினைப்பேன் அதே மாதிரி நடக்கும் எப்போ பார்த்தாலும் சாத்தான் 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 தெளிவான சிந்தனை இல்லாமல் சாத்தான பற்றியே சிந்திச்சு சிந்திச்சு அற பைத்தியம் இப்படி தான் கிறிஸ்தவங்களே இன்றைக்கி இருக்கிறாங்க பிசாசு வரான் பிசாசு போகிறான் நான் ஜெவம் பண்ணாக்கா எனக்கு தூக்கத்தை கொடுத்துட்றான் இவங்க ஜெவன் பண்ணுறாங்களாம் தூக்கத்தை வந்து பிசாசு கொடுக்குறானா எனக்கு வேற வேலையே இல்லை அவ்வளோது இவங்க இவங்க எங்கே போனாலும் இவங்க கூட இருக்கிறானா இவங்களை எப்படியாவது கீழே தள்ள பார்க்குறானா பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறாங்களாம் பஸ்ஸு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு சாத்தான் எங்கள் போகிற பஸ்ஸில் ஆக்சிடெண்ட் ஆக பண்ண பண்ணினான்னா வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு வந்ததுன்னா சாத்தா வந்துடுச்சு பாம்பு ஒடியில் வீட்டுக்குள்ளே வரான் சாத்தா ஏன் இப்படி சாத்தா சாத்தான்னு சொல்லி எனக்கு இது பைத்தியகார்த்தினமாக தான் தெரிஞ்சது ஏன்னா வேதத்தை நான் சரியாக படித்தேன் வேதம் இப்படிலாம் சாத்தாரை பற்றி பேசவே இல்லை இது தற்கால கிறிஸ்தவர்கள் உண்டாக்குகிற போதகர்கள் உண்டாக்கி விடுகிற கட்டுக்கதைகள் அமாவாசை அன்னைக்கு சாத்தானுக்கு அதிக விலம் இருக்குமா அதனால் அமாவாசை அன்னைக்கு இவங்க அதிகமாக ஜாமம் பண்ணுவாங்களாம் எவ்வளோ பைத்திய இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஃபோக் பிசாசுன்னு சொல்கிறாங்க ஆனால் வீட்டுக்குள்ளே பிசாசு இருக்கானா விடுபூரா ஏசு ரத்தத்தில் ஜெவம் பண்ணி தெளிக்கிறாங்க மனுஷனுக்குள்ளே பிசாசு இருக்கிறதா நான் வேதத்தில் படிச்சுருக்கேன் ஆனால் வீட்டுக்குள்ளே பிசாசு கட்டணத்துக்குள்ளே பிசாசு வந்ததாக நான் படித்ததில்லை தேங்கியே அதுக்கான ஆதாரங்கள் இல்லை இவங்க விழுந்து விழுந்து ஜெவம் பண்ணுறாங்க ஆனாலும் பிசாசு வீட்டுக்குள்ளே வந்துட்டான்னு பாசம் சொன்ன உடனே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிடுறாங்க எப்படிலாம் ஜனங்கள் பயமுறுத்தத்தன பயமுறுத்தப்பட்டு அதனால் பக்தியாக இருக்கிறாங்க பிசாச குறித்த இருக்க பயத்தினால் தான் சபைக்கு பல போகிறாங்க பிசாச கொடுத்த பயத்தினால தான் வேதம் படிக்கிறாங்க பிசாச கொடுத்த பயத்தினால்தான் அவங்க ஜபம் பண்ணுறாங்க பிசாச கொடுத்த பயத்தினால இத்தனை நடக்கிறதுனால அவங்களுக்குள்ள உண்மையான மாற்றம் இல்லை ஏசு கிறிஸ்து பிசாசை சிலுவில நசுக்கினார் அழித்தார் அவன் தலையை நசுக்கிட்டார் அதாவதுக்கு அதுக்கு அர்த்தம் அவன் சாகடிச்சிட்டார் மரணத்தின் அதிபதியாகிய பிசாசை தம்முடைய மரணத்தினாலே அழித்தார் மிகவும் தெளிவாக எப்ரேயரில் கேது நிரூபத்தை சொல்கிறார் அழித்தார் என்பதுக்கு அர்த்தம் அவன் உயிரோடு இருக்கிறான்றதா அழிக்கப்பட்டான்றதா இல்லை அவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த வார்த்தை பொய் அழித்தார் என்பதற்கு அர்த்தம் அவன் உயிரோடு இருக்கிறான் அந்த அர்த்தம் இல்லை இல்லை அவன் உயிரோடு இருக்கிறான்னு நம்ம சொல்லுவோமானா தே வேத வசனத்தை பொய்யாக்குகிறோம் வசனத்தை விசுவாசிப்போமான அவன் அழித்தான்னு நான் சொல்லுவேன் நான் போகிற இடத்தெல்லாம் பிசாசு வருவான் அது எப்படி வருவான் அழிக்கப்பட்டவன் நான் ஜபம் பண்ணாக்கே நான் தரான் அது எப்படி தருவான் அவன் அழிக்கப்பட்டவன் வீட்டுக்குள்ளே பாம்பு வந்தால் அது சாத்தான் அது பாம்பு சாத்தான் இல்லை ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு நான் போகிற பஸ் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா அது தற்செயலாக நடந்தது அது சாத்தாமலை நான் பாவம் செய்யும்படிக்கே அவன் தூண்டுறான் அப்படிலாம் வசனம் சொல்லலை என் மாம்சத்தில் பாவம் வாசம் பண்ணுது அது என்ன பாவம் செய்யும்படிக்கு என்னை கட்டி போடுது பிசாசு அல்லது என் மாம்சத்தில் வாசம் பண்ண பாவம் அதாவது இச்சை என்கிட்ட வாசம் பண்ணுது இப்போ பிசாசு என் மாம்சத்தில் வாசம் பண்ணுறானே இப்போ கிறிஸ்து வாசம் பண்ணலையா நம்முடைய மாம்சத்தில் பாவம் வாசம் பண்ணுறதுனால நம்ம பாவம் செய்கிறோம் காரணம் தெளிவாக சொல்கிறார் பவுல் அது என்னை கட்டி போடுது என்னை காட்டில் பலமாக இருந்து பாவம் செய்யும்படிக்கு கட்டிப்படுது அதனால் என் மனதனால தேவனுக்கும் சரீரத்தினால பாவத்துக்கும் செய்கிறேன் இப்படி தான் பவுல் சொல்கிறாரு இதுதான் நிர்பந்தமான மனுஷன் எங்கேயாவது பிசாசு பற்றி பேசியிருக்கிறாரா இல்லை நான் பாவம் செய்கிறதுக்கு காரணம் நான்தான் பிசாசு இல்லை நான் பாவம் செஞ்சுட்டு பிசாசை குற்றப்படுத்துகிறேன் இது கோமாளித்தானம் நான் குற்றம் அப்போ பிசாசு தானே தண்டிக்கப்படணும் நான் தண்டிக்கப்படக்கூடாது என்ன பிசாசு பாவம் செய்ய இழுத்துட்டு போகிறான் செய்ய வச்சுட்டான் போய் சொல்லிட்டேன் அது எப்படி எல்லாமே தப்பு தப்பாக பேச போதிச்சிருக்கிறாங்க அற பைத்தியம் கிறிஸ்தவங்க பிசாசு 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 ஏசு கிறிஸ்து அழித்தார் அழிக்கப்பட்ட பிசாசை இவங்க உயிர் ஓட்டம் கொடுத்து தன் கூடே வச்சுருக்காங்க தனக்குள்ளே இருக்கிறதா பேசுகிறாங்க என்ன பிசாசு வழி நடத்துகிறான் ஜோம் நான் தூக்கத்தை கொடுக்குறான் நான் தூங்கினா தட்டி அழுப்புறான் என்னை தூங்க விட மாட்டேங்கிறான் என் வேலையை உங்கள் செய்ய விட மாட்டேங்கிறான் என் வீட்டுக்குள்ளே இருக்கிறான் நான் போனால் என் கூட வரான் வந்தால் என் கூட வரான் இன்றைக்கி கிறிஸ்தவங்களுக்கு ஏசு கிறிஸ்துவை பற்றி தெரிவதை காட்டிலும் பிசாசை பற்றி தான் அதிகமாக தெரியும் அமாவாசையில் பிசாசுக்கு அதிக வல்லமாக இருக்கும் அதிகமாக ஜாம் பண்ணும் வேதம் மிகவும் தெளிவாக சொல்லுது பிசாசு ஏசு கிறிஸ்தவ அழித்தார் பிசாசுக்கு என் மேலே அதிகாரம் இல்லை இப்போ எப்படி ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட்டுக்கு என் மேல் அதிகாரம் இல்லையோ அது போல் பிசாசுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை அந்த கவர்மெண்ட் போடுற சட்டங்கள்லாம் எனக்கு செல்லாது நான் அந்த கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டாம் நான் இந்திய கவர்மெண்ட்டு சேர்ந்தவன் அதே போல் பிசாஸுக்கு என் மேலே அதிகாரம் இல்லை இயேசு கிறிஸ்தவ பார்த்து பிசாஸ் சொல்கிறான் பூமியில் இருக்க எல்லா மகிமையும் காட்டி இத்தனையும் என்னுடையது நீ என்னை பணிந்துக்கிட்ட நான் உனக்கு தருவேன்னு சொல்கிறான் பாருங்க பாருங்க பிசாசுக்கு இன்னும் வளமே இருக்கு பூமியில் இருக்கிற எல்லா மகிமியும் பணமும் செல்வமும் சிறப்பும் ஆடம்பரமும் எல்லாமே பிசாசுடையது இயேசுகர் சொன்னாரே அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவும் மனுஷ கொலை பாதகனமாக இருக்கிறான்னு சொல்றாரு அவன் சொல்கிறது அத்தனையும் பொய் ஆனால் இவங்க தான் நம்புகிறாங்க இத்தனையும் பூமியில் இருக்க அத்தனையும் பிசா சொல்லியது இப்படி தான் நம்புகிறாங்க வண்டியிலே கார் வாங்கினாது கார் பிசா எல் அதிகாரம் எல்லாமே பிசா சொல்லிடுது வசனம் மிகவும் தெளிவாக சொல்லுது பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது அதிகாரம் கர்த்தருடையது நம்ம மேலே இருக்கிற நம்மளை ஆளுகிறவங்களாம் கர்த்தர் அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்ததுனால தான் ஆளுறாங்க அப்போ அவரை போய் சர்வ வல்லவர்னு நம்ம சொல்கிறோமே எப்படி பிசாசுக்கு இந்த பூமியில் அதிகாரம் இருக்குமானா தேவன் சர்வ வல்லவர் ஒரு பெர்சன்ட் அதிகாரம் இருக்குமானா கூட தேவன் சர்வ வல்லவர் அல்ல தொண்ணூற்றம்போது பெர்சன்ட் தான் தேவனுக்கு அதிகாரம் ஒரு பெர்சன்ட் பிசாசுக்கு சர்வ வல்லவர்ன்றதுக்கு அர்த்தம் நூறு மடங்கும் அவருடைய வல்லமை அதிகாரம் மகிமை எல்லாமே அவருடையது சர்வமும் அவருடைய தான் அதான் சர்வ வல்லவர் நம்ம சொல்கிறோம் பிசாசுக்கும் அதிகாரம் இருக்குமானா தேவன் சர்வ வல்லவர் அல்ல அப்போ ஏசு கிறிஸ்தை பார்த்து இத்தனை என்னுடையது நான் அவன் சொன்னது போய் அது உண்மை இல்லை பணம் அவனுடையது அல்ல அதிகாரம் அவனுடையது அல்ல எதுவுமே அவனுடையது அல்ல சர்வமும் அவருடையது பிசாசை நாம் மகிமே கொண்டு இருக்கிறோம் தேவையில்லாமல் அவனை நினச்சி பயந்துகிட்டு இருக்கோம் வானத்திலேருந்து அக்னி போல பிசாசு கீழே விழுந்தது பார்த்தேன் இதனால் பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கிறதுக்கான அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தேன் இயேசுகிற சொல்கிறாரு வானத்தின் கீழே பூமி மேலே சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏசு கிறிஸ்து சொல்கிறாரு அதனால் பிசாசை குறித்து பயப்படாதீங்கன்னு சொல்கிறாரு பயப்பட வேண்டாம் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது நாம் வாசனத்தை விசுவாசிக்காத வரைக்கும் நாம் பிசாசை குறித்து பயந்துகிட்டு தான் இருப்போம் வசனத்தை விசுவாசிக்கும்போது தான் தெளிந்த புத்திகள்லாம் ஆகும் தேவையில்லாம பண்ண மாட்டோம் வேத ப தலைமா வேதத்தை தலை மாட்டில் படுத்துவோம் என்ன கெட்ட கெட்ட கடவுளாக தான் இதெல்லாம் எவ்வளோ தான் பைத்தியகார்த்தனா இதெல்லாமோ மூட நம்பிக்கைகள் விசாச குறித்த நிறைய மூட நம்பிக்கைகள் நமக்கு இருக்குது அத்தனையும் போய் சபைகள் பிசாசை சரியான கோணத்தில் காண்பிக்கலை அவன் வருவான் பயமுறுத்தான் பிசாசு பயமுறுத்த முடியுமானா இயேசு கிறிஸ்துவால் அவரை போய் ரசிகர்னு எப்படி சொல்ல முடியும் அவன் ஏமாத்துகிறவன் பிசாசு ஆதாம பயமுறுத்தலை ஏமாற்றலான் அவன் உண்மையை மாற்றி சொல்லி நம்ப வச்சான் இன்றைக்கி சபைகள் அதான் செஞ்சிட்ருக்கு உண்மையை மாற்றி சொல்லி நம்ம வச்சு அவங்க தேவனை அடைய முடியாமல் போகிறாங்க கொஞ்சம் தான் மாற்றம் இயேசு கிறிஸ்துக்கு பிடித்தது அவருடைய வார்த்தையை காப்பது ஒரு சமுதாயத்தில் அல்லது ஒரு சபையில் நீ போன நீ கடைசியாளர் நீ கணம் புரிந்தவனால் அவங்க ஒன்றை கூப்பிட்டு முன்னாடி வர சொல்லணும் அது சிறப்பாக இருக்கும் எப்போதுமே கடைசி ஆளாரு எல்லா இடத்துலையும் கடைசி ஆளார் உடனே உயர்த்தாத உனக்கான நீ தேடாத இதுதான் அவருடைய போதனை அவருடைய வார்த்தையை காப்பதுன்னா இவைகள்லாம் நம்மகிட்ட தேவன் பழக்கு வைக்காரு பழக்குவிப்பாரு பழக்கு வச்சு பழக்க வச்சு இந்த வசனங்கள்லாம் நம்மகிட்ட நிறைவேற பண்ணுவாரு இப்படி வசனத்தில் நம்ம தேறினவளாகிறது அவருடைய வார்த்தைகளை தேர தேர நாம் அவருக்கு பெரியமானவர்களாக மாற முடியும் இப்படி வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம சபைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது வார்த்தை கொஞ்சம் மாற்றிடுறோம் முக்கியமானது வசனம் இல்லை சபை சபை கட்டடம் வருமானம் அதனுடைய நிதி நிலைமை அதனுடைய ஊழியங்கள் சபைன்றது ஒரு ஆர்கனைசேஷனாகவே மாறிட்டுச்சு சபைன்றது ஒரு அங்கம் ஆர்கனைசேஷன் அல்ல அது ஒரு செயல்பாடு இப்போ ஆர்கனைசேஷன் இருக்குது அங்கே கிறிஸ்து இல்லை அங்கே ஜீவன் இல்லை அதை நாம் செயல்படுத்துகிறோம் நாம் ப்ரோக்ராம் போட்டு இன்னைக்கு இது இது நடக்கணும் அப்படி இப்படி நடக்கணும் இப்போ பலரை உற்சாகப்படுத்தணும் இல்லைங்கெல்லாம் உற்சாகப்படுத்தணும் குழந்தைகளை போதித்து அவங்கள உருவாக்கணும் நம் நம்மளை நம்மளே திருத்திக்க முடியாது மன திரும்ப கூட எனக்கு தெரியாது நாவை கூட அடக்க என்னால் முடியாது நான் மற்றவங்கள உருவாக்குறேன்னா இப்படி முடியும் கிறிஸ்தவ சபைகளால் குழந்தைகள் பாழாக்கப்படுது அவங்களுக்கு பாரம்பரியத்தை தான் சொல்லி தந்திருக்காங்களே ஒழிய கிறிஸ்துவை பின்பற்று எப்படின்றத சொல்லி தரல பிசாச பத்தி நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க என்னுடைய பிள்ளைகளை நான் சண்டே கிளாஸுக்கு அனுப்ப மாட்டேன் அனுப்பல அனுப்பக்கூடாதுன்னு நினச்சிருப்பேன் முடிவு முடிவு பண்ண நடந்து வந்த பிறகு தான் இந்த வழியை ஒருத்தன் புரிஞ்சிக்க முடியும் படித்து புரிஞ்சிக்க முடியாது தான் சிலுவை சுமக்கணும் தன்னுடைய சிந்தனைகள் சீர்படணும் இந்த உள்ளான மாற்றம் எனக்குள்ளே ஏற்படணும் அப்போ மற்றவங்களுக்குள்ளே தானாகவே அந்த மாற்றம் ஏற்படும் என்னை பார்க்கறதுனால என்னோடய பிள்ளைங்க மாறிச்சு என்னோடய பழகிறவங்க மாறுறாங்க நான் அவங்ககிட்ட பைபிளை பற்றி இயேசுகிற பற்றி பேசுகிறது இல்லை தானாகவே மாறுறாங்க தானாகவே சந்தேகங்கள் கேட்குறாங்க நான் யாரையும் டைம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நான் ஒரு அங்கமாக இருக்கிறதுனால மாற்றம் இயல்பாக உண்டாகுது நான் யாரையும் மாற்ற முயற்சிக்கிறதில்ல நான் கிறிஸ்துவோட அங்கமாக இருக்கேன் கிறிஸ்துவை நான் அறிகிறேன் கிறிஸ்துவனுடைய தன்மைகளை நான் புரிஞ்சுக்கிறேன் ஓரளவு புரிஞ்சுருக்கிறேன் எனக்கு தெரியாதுன்னு சொன்னதான் பொய்யன் அவரோட பழகிறேன் அவரோட உறவு வச்சுருக்கிறேன் அவர் என்ன நம்புகிறாரு நான் அவரை சார்ந்திருக்கேன் இந்த உறவு ஆழமானது நான் அவரை போல் செலவு சுமக்கிறதுனால இந்த உறவு உண்டாகிறது என் வாழ்க்கை என் விருப்பப்படி அல்ல உங்களுடைய உம்முடைய விருப்பப்படி ஆக கடவுன்னு விட்டதுனால இந்த உறவு உண்டானது இந்த உறவு பெருகுது ஆழமாக இருக்குது நான் பிசாசை பற்றிலாம் பயப்படுறதில்லை ஏன்னா பிசாசு என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை ஆனால் வேதத்தில் இன்னொரு கோணத்தில் பிசாசை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அவனை சோதனைக்காரன் சொல்லி அவன் ஒரு குவாலிட்டி கண்ட்ரோலர் தரம் இல்லாதவரில் பிரி தரம் உள்ளவர்லேருந்து இருந்து பிரிப்பது தான் குவாலிட்டி கண்ட்ரோலரோட வேலை சோதனைக்காரனுடைய வேலையும் அதான் தேவன் இந்த பொல்லாங்கனுக்கு ஒரு அழகான வேறு வேலையே தன்னுடைய ராஜ்யத்தில் கொடுத்துருக்குறேன் நீ குவாலிட்டி கண்ட்ரோலர் ஆகிடுது சரியில்லாதலாம் எடுத்து போடு நீ எடுத்துக்கோ சரியானதை மட்டும் உள்ள விடு சரியில்லாதெல்லாம் உனக்கு ஏசுகிரிஸை பார்த்து பிசாசு சோதித்தான் மூன்று வயதுலேயும் சோதித்தான் அவர் சரியில்லாதவர் நிரூபிக்கிறதுக்கு அவன் ஏசுகிரிசை பாவம் செய்ய சொல்லலை அவருடைய சிந்தனை எப்படி இருக்கு இதுதான் அவனுடைய கவனம் அவர் சீர்பட்டவரா சீர்படாதவரா இன்னும் எதாவது தனக்கு தனக்குன்னு நேசிக்கிறாரா சுயநலம் இருந்தவராக இருந்தார்னா விழுந்து போயிருப்பார் கல்லை அப்பமாகனானா விழுந்துருப்பார் அங்கே இல்லை இதா அப்பமாக்கிற வரைக்கும் நான் காத்திருக்கேன் அப்பத்தை கொடுக்குற வரைக்கும் காத்திருக்கேன் மனுஷன் அப்பத்தினாலப்பா தேவ வாயிலேருந்து பிறகுற வார்த்தைனால பிழைப்பான் பிச்சிடறாரு பிசாசு சோதனைக்காரந்தான் இந்த சத்தியத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் விசுவாசிக்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் சுயநலமாக வாழ்ந்தோணுமானால் நாம் விழுந்துட்டோம் அல்லது நம்ம பிசாசுக்குரியவங்க குழப்பல விஸ்வாசம் அழிக்கப்பட்டவன் தான் ஏன்னா நான் சுயநலக்காரங்களேன் அவன் எத்தனை எத்தனை முறை சோதித்தாலும் விசுவாசம் என்னுடைய மாம்சத்தை தான் அழிக்குது விசுவாசம் என் மாம்சத்தை அழித்ததுனால அவன் எத்தனை முறை சோதித்தாலும் அவனுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை அதனால் இயேசுகிற அவன் விட்டுட்டு போயிட்டான் அப்படி தான் வசனம் சொல்லுது இப்படி தான் கிறிஸ்து பிசாசை நசுக்குனாரு அல்லது செயலிழக்க பண்ணினார் அவனுடைய அதிகாரத்தை உடைச்சார் முதல் முறை இயேசு கிரிஸை பின்பற்றதுனா என்ன நாமும் அவர்கிட்டருந்து இதை கற்றுக்கிடணும் பிசாசின் அதிகாரத்தை உடைக்கணும் நாமும் பிசாசை ஜெயிக்கணும் அவனை ஜெயிச்சதுக்கப்புறம் அவன் இல்லை செத்து போயிட்டான் கிறிஸ்து எப்படி பிசாசுன்னு தலை நசுக்கு சாகடிச்சாரோ அதை நம்பி அவருடைய மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி என் மேலேயும் அதிகாரம் இல்லாதபடி நசுக்கிறேன் அவனால் என் மேலே அதிகாரம் செலுத்த முடியல நசையினால் காரணம் இல்லை ஜென்ம சோகம் உடையவனாக இல்லை சிந்தனை உடையவனாக இல்லை அவன் உலகத்தின் மேன்மையெல்லாம் எனக்கு தானே நான் உனக்கு தரம்பா விழுந்துருந்தாக்கா தேவன் ஒருத்தரே ஒருத்தரைய பார்வைக்கு மேன்மையாக இருக்கிறாரு அதனால என் விழ முடியலை பிசாசு ஜெயிக்க முடியலை இப்படித்தான் பிசாசு என்னை பொறுத்த வரைக்கும் செத்து போயிட்டான் முதல்ல அது விசுவாசமாக இருந்தது நான் ஜெயித்ததுக்கப்புறம் அது அனுபவமாயிற்று என்னை விட்டு போகிறான் என்கிட்ட வர முடியாது முதல்ல விசுவாசம் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பிசாசை ஜெயிக்கணுங்க பிசாசை கிறிஸ்து அழிச்சாருன்றதுனால நானும் அழிக்கலாம் அந்த மெத்தடை நான் அவட்ட கற்றுக்கிறேன் அதனால் அவர் எனக்கு குரு நான் அவருக்கு சிஷன் அவற்ற அந்த பாடத்தை படிக்கிறேன் பிசாசு என்னை ஏமாற்ற முடியலை அவன் வசனத்தை திரிக்கிறவன் சூழ்நிலை தகுந்த மாதிரி என்னை அவன் குவாலிட்டி கண்ட்ரோலர் சோதனைக்காரன் என்னை எப்படிலாம் சோதித்து பார்த்தா என்னோடய அந்தரங்கம் உண்மையான அந்தரங்கம் வெளியில் வரும்னு அவனுக்கு தெரியும் நான் என்னை மாற்றிக்க முடியாது எனக்குள்ளே ஒரு உண்மையான ஒரு மாற்றம் உண்டாயிருந்தால் தான் அவனால் என்னை ஜெயிக்க முடியாது என்னுடைய மாற்றம் இயல்பானதாக உண்மையானதாக மாற்ற முடியாததாக தேவனால் உண்டானதாக அது நித்திய விஜயனால் வந்ததாக இருக்குமானால் பிசாஸ் என்னை ஜெயிக்க முடியாது நான் பிசாஸை பற்றி பயப்பட வேண்டியதில்லை என்னை பொறுத்த வரைக்கும் பிசாசு செத்து போனவன் அழிக்கப்பட்டவன் ஏன்னா எனக்குள்ளே அந்த மாற்றம் உண்டாயிருக்கு இது தேவத்தன்மையினால் வரக்கூடிய த இயல்பு தன்மையை ஏசு கருசு நம்மகிட்ட எடுத்து போட்டு தான் அவருடைய தன்மை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு இதுதான் செலவை நமக்கு செஞ்சுருக்கு பாவ சரீரத்தை அழித்து இனி பாவம் செய்யாதபடிக்கு அவர் என் பழைய மனுஷனை சிலுவில் அரைஞ்சிருக்கிறாரு அதனால் பழைய மனுஷனுக்கு நம்ம என்ற வேலை இல்லை அந்த பழைய மனுஷன் சொல்லக்கூடிய மனு மனுஷத்தன்மை சுயநலம் மாம்ச சிந்தனை நீங்கள் எதை வேணால் சொல்லுங்கள் ஜென்ம சோபம் எதை வேணால் சொல்லுங்கள் அது அழிக்கப்பட்டது பாவசரீன் அழிக்கப்பட்டது நான் அழிஞ்சு போனேன் கிறிஸ்துவ ஒருத்ததாக என்ற பிழைச்சிருக்கிறாரு அதாவது தேவத்தன்மை தான் என்கிட்ட இருக்கும் மனுஷத்தன்மை இருக்கவே முடியாது இப்படி நான் மாறினதுனால சோதனைக்காரன் என எத்தனை முறை சோதித்தாலும் நான் நானாக தான் இருப்பேன் அவனால் என்னை மேற்கொள்ள முடியாது அவன் வார்த்தைகளை மாற்றி கொடுக்கலாம் அதனால்தான் நான் வ தேவனால் வசனம் போதிக்கப்படும்போது அவன் எத்தனை முறை வார்த்தையை மாற்றினாலும் எப்படி தான் அவன் மாற்றினாலும் நமக்கு தெளிவு இருக்கும் இதனால்தான் நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன் தேவனால் போதிக்கப்படணும்னு தேவ வசனம் தேவனால் போதிக்கப்படணும் அப்போ தான் நமக்கு தெளிவு வரும் பிசாசு அழிக்கப்பட்டான்ற நிச்சயம் எனக்கு கிடைச்சிருக்கு தேவனால் நான் போதிக்கப்பட்டதுனால நான் பிசாசை குறித்தோ ரதை குறித்தோ நான் பயப்படுறதில்லை ஏன்னா அவன் அழிக்கப்பட்டான் என் காலின் கீழே போட்டு அதிக்கப்பட்டான் எனக்கு எந்த வித திங்கும் அவனால் செய்ய முடியாது ஏன்னா கிறிஸ்துன்ற சரோலரை எனக்குள்ளே இருக்கிறார் நான் பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை யார் பயமுறுத்தினாலும் அது அம்மாவாசையான இருக்கட்டும் எதுவானாலும் எனக்கு ஒன்றுமே செய்யாது வரைக்கும் செய்ய முடியலை நன்றி இன்னொரு தன்னத்தில் சந்திப்போம்மா வணக்கம்